வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பேங்க் அப்படிங்கிற வர்த்தகம் அப்படிங்கிறது. நான் முன்னாடியே இதை வந்து சொல்லிட்டேன். பேங்க் அப்படிங்கிறது நூதன கொள்ளை, நூதன திருட்டு. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பாருங்க, போய் அக்கௌண்ட்டில் வந்து ஏடிஎம் இல்லாமல் அக்கௌண்ட் நம்பரை வச்சு ஒரு முந்நூறுரூவா பணம் போடுறேன். இதில் ஐம்பது ரூபா வந்து என்னோடய பயன்பாட்டுக்கு இருந்துச்சு. பாக்கி இரநூத்தம்பது ரூபாயை வந்து சார்ஜுன்னு எடுத்துகிட்டு மேற்கொண்டு இரநூத்தி பதினோரு ரூபா வந்து மைனஸில் போயிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த சட்டங்கள் வந்து இருந்துச்சா அப்படின்னா கிடையாது. இதில் வந்து ஏன்னா பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறவங்க எல்லாமே பெரிய பணக்காரங்க கிடையாது. இவன் பேங்க் பரிவர்த்தனைக்கு பாமர மக்களையும் தான் உள்ளார கொண்டு வரான். அப்போ பாமர மக்களோட உழைப்பு, அந்த ரத்தங்கள் இது எல்லாத்தையும் சுரண்டி குடிக்கிறதுக்கு உண்டான ஈன நாயன அரசியல் மீது தான் இந்த அரசியல் வந்து இருக்குது. இந்த அரசியல் இந்த சட்ட மசோதா தாக்கல் பண்ண யார், எந்த நாயோ அந்த நாயை செருப்பால் அடிக்கணும். புதுசு புதுசாக ரூல் போட்டு மக்களுடைய வரி பணங்களை வந்து மக்களுடைய விஷயங்கள், மக்களுடைய உழைப்புகளை வந்து சுரண்டி திங்கிற நாய்கள் கூட்டம் தான் இந்த இந்திய அரசு. இந்த சட்ட புத்தகத்தை நீங்கள் வந்து கொளுத்தலை அப்படின்னா உழைக்கும் வர்க்கம் நிம்மதியாக வாழ விட மாட்டாங்க. நீங்கள் உழைச்சி உழைச்சி இந்த உழைக்காத நாய்களுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்க மாதிரி தான் போய்கிட்டு இருக்கும். இது மட்டும் கிடையாது, இன்னொரு ஒரு இதுக்கு வரேன் பார்த்தீங்க. பிஎம்ஒய்ஜிபி அப்படிங்கிறது ஒரு லோனு. இது நான் எடுத்த லோனு. இதுக்கு மொத்தம் சார்ஜ் மட்டும் எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னா, வருஷத்துக்குன்ட்டு ரெண்டாயிரத்தி மூவாயிரம் ரூபா கிட்ட சார்ஜ் பண்ணியிருக்காங்க வருஷத்துக்குன்ட்டு. இது நான் வாங்குறதே கடன். இந்த கடனுக்கு இவங்க வருஷத்துக்கு ஒரு ரூபுண்டு மூவாயிரம் ரூபா சார்ஜ் போடுவாங்களாம். ஆனால் இதில் என்ன வேடிக்கைன்னா, வாங்காத பொருளுக்கு ஜிஎஸ்டி வேற கட்டி அந்த லோன் அக்கௌண்ட் ஓடிக்கிட்டு இருக்கு. நான் அந்த லோனை க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இன்னும் அதில் நிறைய விஷயங்களை வந்து வெளியில் கொண்டுட்டு வரணும். ஏன்னா இது வந்து நூதன மிகப்பெரிய ஒரு நூதன திருட்டு தான் இந்த பேங்க் அப்படிங்கிறது, இந்த வர்த்தகங்கள் எல்லாமே வந்து. அப்போ இதில் இதுலேருந்து மக்கள் வந்து அடிபட்டுக்கிட்டு போகிறது. ஏன்னா அரசாங்கம் வந்து அவன் கையில் இருக்குது. ஒரு முறை வந்து ஓட்டு போகிறத நிறுத்துனீங்கன்னா இந்த பேங்கோட விஷயத்தை ஒழிக்கணுன்ட்டு நினைங்க. அப்படின்னா தான் உழைக்கும் வர்க்கங்கள் வந்து வாழ முடியும். அதாவது வட்டிக்கு விடுறது தமிழர்கள் தொழில் வந்து கிடையாது. நான் மீண்டும் சொல்கிறேன், உண்மையான தமிழர்கள் தமிழ் சார்ந்த விஷயங்கள் வந்து அறிஞ்சவங்க வந்து வட்டிக்கு வந்து விட மாட்டாங்க. வட்டிங்கிறது யூதர்களுடைய கன்வெர்ட்டில் உள்ளார வந்து ஒன்றே வேறு ஒன்றும் கிடையாது. இது வந்து மக்களை வந்து ஏச்சி பொழைக்க அந்த உழைக்கும் வர்க்கம் பார்த்தீங்கன்னா இங்கே அன்னாடங்காய்ச்செல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து ஏதாவது ஒரு அக்கௌண்ட்டில் பணம் போடுவாங்க. இவன் அதை ஃபைனுங்கிற பேரில் எடுத்துகிட்டு போயிடுறான் சாதாரணமாக. இப்போ இந்த எஸ்பிஐயில் இவ்வளோ விஷயங்கள். இன்னும் இந்தியன் பேங்க்கில் என்ன பண்ண போகிறாங்கன்றது இல்லை. இந்தியன் பேங்க்லேயே ஏன்னா ஒரு ஒருத்தவங்க வந்து ஒரு பாமர மக்கள் போடுறான் அப்படின்னா அவன் போட்டு ஒரு மினிமம் பேலன்ஸ் போட்டிருப்பான். திடீர்னு அவனுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலை, அப்போதைக்கு அதை எடுத்து வச்சுக்கிட்டு செலவு பண்ணிட்டு திரும்பி இது பண்ணுவான். இதுதான் வந்து அன்றாடம் காட்சி அன்னாடம் காட்சி மக்களுடைய இது தவிர, திடீர்னு நீ இதை வந்து மாற்றணும், இதெல்லாம் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு உன் ரூலை மாற்றினா அங்கே எவ்வளோ பேர் பாதிக்கப்படுவாங்க.
யோசிக்கணும் இதெல்லாம் வந்து. ஏன்னா பேங்க் பரிவர்த்தனைங்கிறதும் ஒன்று நீ முன்னாடியே எழுதி போட்டிருக்கணும். நீங்கள் வந்து பாமர மக்களுக்கு உண்டான பேங்க் பரிவர்த்தனை கிடையாது, இது வந்து மல்டி மில்லியனர்ஸ், அதாவது கோடீஸ்வரனுக்கு மட்டும்தான் பேங்க் பரிவர்த்தனை வந்து செல்லுபடி ஆகும் அப்படின்னு நீ எழுதி போட்டிருந்தா அங்கே யாருமே அப்படி பாமர மக்கள் வராங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்டுட்டு எங்க இதுக்கெல்லாம் நாங்கள் பேங்க் பரிவர்த்தனை வந்து உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு கிடையாது அப்படின்னா அன்றையே அந்த பிரச்சனைகள் வந்து முடிஞ்சிடும். இந்த ஆள் தான் பேங்க்கில் பரிவர்த்தனை வச்சுக்கணும், இவங்க வச்சுக்க கூடாது அப்படின்னா இந்த பிரச்சனைக்கு வேலையே கிடையாது. நீ எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக யார் யார் வராங்களோ எல்லாத்தையும் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நீ என்ன பண்ணுற, டோட்டலாக உன்னோட ரூலே வந்து மாற்றிடுற. மாற்றும் போது அங்கே அப்பாவி மக்கள் தான் அதிகம் பாதிக்கப்படுறாங்க. யாரை கேட்டு எந்த இதுக்கு நீ ரூலை மாற்றுற? உன் இஷ்டத்துக்கு ரூலை மாற்றுறதுக்கு இது இது மக்களாட்சியா மயிரா நக்கனாச்சியா? தெரு பொறுக்கிக்கலாம்.